குளவிக்கொட்டுக்கு இலக்காகி வயோதிபர் பலி. பொகவந்தலாவையில் சோகம். கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்ட நபர் புல் அறுப்பதற்கு சென்ற வேளை குளவி கொட்டுக்கிலக்காகி பரிதாபமான முறையில் உயிரிழந்துள்ளார். இத்துயர் சம்பவம் இன்று நண்பகல் பொகவந்தலாவை எல்டப்ஸ் பகுதியில் உள்ள 6 இலக்க தேயிலை மலையில் இடம்பெற்றுள்ளது.
அப்பாவுக்கு பில்லருக்கு போயிட்டு குளவி கத்திச்சு.
எங்கே பிள்ளை எடுத்துச்சு?
நம்ம பக்கத்தில் தான், நம்ம பக்கத்து ஊரில்.
ஆஹா.
பில்லருக்கு போனார். பில்லருக்கு போயிட்டு குளவி கத்திச்சு. ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தோம். கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இறந்து போயிட்டாரு.
எத்தனை வயசு?
அப்பாவுக்கு வந்து 69.
முழு பேர் என்ன?
குண்டு யோகேஷன். இது சரி, அப்பாவோட பேர் வந்து கருப்பன் குண்டு.
கருப்பன் குண்டு.
ஆ.